நீங்கள் பேசுகிறீர்கள், கிழக்கு மாகாணம் தமிழர்களின் தாயகம். அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மிக தெளிவாக நான் இன்றும் சொல்லுகின்றேன், ஒவ்வொரு நாளும் சொல்லுகிற வருஷம் கிழக்கு மாகாணம் முஸ்லிம்களினதும் தாயகம், தமிழர்களினதும் தாயகம், சிங்கள மக்களின் தாயகம். கௌரவ pillayan அவர்களே, தயவு செய்து பேசுகின்ற போது கை தட்டுகிறார்கள் என்பதற்காக, பேசுவது எடுபடும் என்பதற்காக இவ்வாறான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து தயவு செய்து உணர்வோடு நீங்கள் சிந்தித்து செயற்படுங்கள். ஏனென்றால் நாங்களும் மிக தெளிவாக சொல்லுகிறோம், நீங்கள் பேசுகிறீர்கள் கிழக்கு மாகாணம் தமிழர்களின் தாயகம். அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மிக தெளிவாக நான் இன்றும் சொல்லுகின்றேன், ஒவ்வொரு நாளும் சொல்லுகிற வருஷம் கிழக்கு மாகாணம் முஸ்லிம்களினதும் தாயகம், தமிழர்களினதும் தாயகம், சிங்கள மக்களின் தாயகம். கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம்கள் 42% நாங்கள் வாழுகிறோம். தமிழ் மக்கள் 40% வாழுகிறார்கள். 20%, 10% சிங்கள மக்கள் வாழ்கிறார்கள், 18%. ஆகவே நாங்கள் எப்போதும் சொல்லுவது கிழக்கு மாகாணம் இந்த மாகாணத்திலே வாழுகிற மூணு மக்களின் தாயகம். pillayan என்று சொல்கிறார் என்றால் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும், அதுவும் TNVP தான் ஆள வேண்டும். அதற்கு ஒருபோதும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகிறோம். எங்களை பொறுத்தவரையிலே அது TNA இருக்கலாம், TNVP இருக்கலாம், வேறு என்ன கட்சியாக இருந்தாலும் கிழக்கு மாகாணத்திலே வாழுகிற தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் கட்சிகளோடு இணைந்து பயணித்து நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். நான் உண்மையிலேயே மிக விரைவிலே தமிழ் எம்பிக்களோடு பேச இருக்கிறேன். எங்களுக்கு இடையில் இருக்கிற பல பிரச்சனைகள் நாங்கள் பேசி தீர்க்க முடியும். அப்படி.